Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து நார்ச்சத்து நிறைந்த கருவேப்பிலையை வச்சு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் அதை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு துண்டு புளி சேர்த்துக்கிறேன். 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் மிக்சி ஜாரில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு உரலில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இடித்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சா போதும். ஏதோ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துருக்கிறேன். அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை தொக்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயோடு சேர்ந்து இந்த தொக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்க, இந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகிட்டு நமக்கு தண்ணியெல்லாம் குறைஞ்சி தொக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த டைமில் லைட்டாக ஒரு கிளறி கிளறி நம்ம உரலில் இடித்து வச்சுருந்த வெந்தய பொடியை இதில் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் தூவி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு தொக்கு நமக்கு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. நார்ச்சத்து இரும்புச்சத்துலாம் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.